தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இயக்குனருக்கு ஏற்பட்ட ஒரு பரிதாபமான நிலை. இந்த நிலைமை இப்போ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மீளாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி எந்த இயக்குனருக்கு என்ன ஆச்சு? தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கிராமப்புற விஷயங்களை ரொம்பவே உணர்ச்சிபூர்வமாகவும் மக்களுக்கு பிடித்த விதமாகவும் மாற்றி அந்த சமயத்திலேயே மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு நீங்காத இடத்த பிடிச்சவர் இயக்குனர் Bharathiraja. இயக்குனர் Bharathiraja அப்படின்னாலே இப்போ இருக்கிற எத்தனையோ மிக முக்கியமான நடிகர்கள் நடிகைகள் Bharathiraja வை பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அதிநவீன எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாதப்பயே தனக்கென பிடிச்ச ஒரு பாணியில் கிராமப்புறங்களை வச்சு Bharathiraja மக்கள் மத்தியில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்குனாரு. அப்படியாப்பட்ட Bharathiraja சினிமாவில் உருவாக்கி விட்ட மிக முக்கியமான அறிமுக நடிகைகள் நடிகர்கள் எத்தனையோ பேர் தமிழ் சினிமாவுடைய இன்றைய முக்கியமான ஹீரோக்களாகவும் ஹீரோயினாகவும் இருக்காங்க. இப்படி பல பேரை வளர்த்து விட்ட Bharathiraja வுக்கு வாழ்க்கையில ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காரு தமிழ் சினிமாவில். அவர் சாதிக்காத சாதனையே கிடையாது தமிழ் சினிமாவில். எப்படியாப்பட்ட ஒரு நடிகரையும் மிகப்பெரிய நடிகராக மாற்றக்கூடிய ஒரு திறமை வல்லமை படைத்தவர். ஏகப்பட்ட வித்தியாசமான படங்கள் எடுத்து அதன் மூலியமா பல விருதுகளை வாங்கியிருக்காரு. அப்படியாப்பட்ட Bharathiraja திருமண வாழ்க்கையில அவருக்கு மூணு பசங்க, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. அதுல மூத்த பையன் தான் மனோஜ். ஸோ மனோஜ் Bharathiraja வும் தன் அப்பா மாதிரி ஒரு இயக்குனராக மாறணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா இயக்குனர் ஆகிறது அவ்வளோ ஈஸி இல்லப்பா, நீ ஃபர்ஸ்ட் நடி, ஒரு நடிகனா மாறு, அதுக்கப்புறமா இயக்குனர் ஆகலாம்னு சொல்லி Bharathiraja தனது மகனை நடிகனா மாத்தினாரு. அவர் ஆரம்பத்தில் எடுத்த சில திரைப்படங்கள் அவருக்கு வெற்றி அளித்தாலும் அதன் பிறகு வந்த எந்த திரைப்படமும் அவருக்கு அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. அதுல மனோஜ் மனமுடைஞ்சு போயிட்டாரு. தன் அப்பா மாதிரி தானும் சினிமாவில் சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியில ஒன்று நடிகனா மாறலனா பரவாயில்ல, நானும் எங்க அப்பா மாதிரி இயக்குனர் ஆக போறேன் அப்படின்னு அவரும் இயக்குனராக உருவெடுத்தாரு. உருவெடுத்தாலுமே அவருடைய கதையில நடிக்கிறதுக்கு எந்த ஒரு முன்னணி நடிகர்களும் முன் வரவே இல்லை. அதனாலேயே மனோஜால படம் பண்ணவும் முடியல. இருந்தாலும் சாதிக்கணுங்கிற வெறி அவரு படமும் பண்ணாரு. ஆனா அந்த படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அளிக்கல. அதுல Bharathiraja மனோஜை கொஞ்சம் கடுமையாவே திட்டிருப்பாரு. நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னல, இது உனக்கு செட் ஆகாது அப்படின்னு, என் பேச்ச நீ கேட்கவே இல்லை, நீ ஒரு நடிகனாகிறதுக்கும் திறமை இல்லை, ஒரு இயக்குனர் ஆகிறதுக்கும் திறமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் மனோஜ் மனசை ரொம்பவுமே அதிகமாக காயப்படுத்தியிருக்கு. அதுலேருந்து மனோஜ் அதிகமாக தன் அப்பாட்ட பேசுறதும் இல்லை, அதிகமாக அந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் வேற மாதிரி மாறிடுச்சு. அதில் அவருக்கு உடல் சரியில்லாமல் போனது. உடல் சரியில்லாமல் இருந்த மனோஜ் திடீர்னு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இறந்தும் போயிட்டாரு. அந்த மனோஜோட இறப்புக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறது Bharathiraja மனசை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கு. தன் மகனை அப்படி பேசியிருக்க கூடாது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தன் மகனை தானே கொன்னுட்டேன் அப்படிங்கிற குற்றம் உணர்ச்சி Bharathiraja வை ரொம்பவுமே காயப்படுத்தியிருக்கு. அதுல நொந்து போன Bharathiraja அதன் பிறகு இந்த ஒரு வருடமா எந்த ஒரு படத்திலும் நடிக்கவும் இல்லை, எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் வெளியே போறதும் இல்லை, வீட்டிலேயே முடங்கிட்டாரு.
அப்பாவை இப்படியே விட்டா செட் ஆகாதுன்னு சொல்லி அவங்களுடைய மகள் தன் அப்பாவை கூட்டி போய் வச்சு பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அவங்களுடைய மகள் வீட்டில் இருந்த Bharathiraja இப்போ திடீர்னு உடல்நலக் குறைவால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இந்த செய்திகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. நல்லா இருந்த Bharathiraja தன் மகன் இறந்ததுக்கு பிறகு இந்த அளவுக்கு உடஞ்சு போயிட்டாரே அப்படின்னா மகன் மேல அவரு எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்திருப்பாரு. ஆனா மனோஜ் அதை புரிஞ்சிக்காம இப்படி அவசரப்பட்டு அவருக்கு வந்த சில பிரச்சனைகள் அவங்க குடும்பத்தை அன்னைக்கு புரட்டி போட்டுடுச்சு. இதுவே Bharathirajaவையும் ஏதாவது பாதிப்படை வச்சிருமோ அப்படிங்கிற உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியில குடும்பத்தினர்கள் இருக்காங்க. என்ன ஆனாலும் அப்பாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு Bharathiraja மகள் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு தேவையான எல்லா விதமான மருத்துவ சிகிச்சைகளும் இப்போ கொடுக்கப்பட்டுட்டு இருக்கான். இருந்தாலுமே Bharathirajaவுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க குடும்பத்தினர்கள் இருக்காங்க. இந்த செய்தி Bharathiraja ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கலந்த சோகத்தை இப்போ அளிச்சிருக்கு.